லேசா மாறாது என் பாசம், என் சேல மாறாப்பு நீதானே ராசா. என்னத்தான் பிடிச்சி மெல்லத்தான் அணைச்சி முத்தந்தா மித்தந்தா வச்சுத்தான் கொஞ்சணும் கொஞ்சணும். கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான், பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான். அப்பப்போ எப்பப்போ பிப்பி டும் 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 டும். கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான், பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான்.
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள.
மாமானிவ பக்கத்துல மயிலினா வெக்கத்துல, மாமானிவ பக்கத்துல மயிலினா வெக்கத்துல.
மழை செஞ்ச ஜாலம் சில நனைஞ்ச கோலம், எம்மம்மா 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 ஓ எம்மம்மா.
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள.
துணைக்கு இருக்க கிட்டவா ஏண்டி, துணிஞ்சு வந்து ஒண்ணு தாயேண்டி. ஏனா ஏனா எட்டி போக வேணாம், தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள. நந்தாவானம் நனைஞ்சு போச்சு, இந்த மானம் கரைஞ்சு போச்சு. நந்த பக்கத்துல மயிலுல வெக்கத்துல அம்மம்மா அம்மம்மா ஐயம்மா ஐயம்மா அம்மம்மா. தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள.
நெஞ்சு துடிக்குது ஜெமினி ஜெமினி, நெத்தி கொதிக்குது ஜெமினி ஜெமினி, நெஞ்சில் காது வச்சு கவனி கவனி ஜெமினி ஜெமினி கவனி கவனி, மண்டை வெடிக்குது ஜெமினி ஜெமினி, மர்மம் துடிக்குது ஜெமினி ஜெமினி, மச்சம் அரிக்குது ஜெமினி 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 கவனி கவனி ஜெமினி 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 கவனி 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 காமினி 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 கவனி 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 கவனி. காதலிக்க நான் இருக்கேன், கவலையெல்லாம் விட்டு கொடு, பூக்களுக்கு சுடுக்கெடுக்க வித்தையெல்லாம் கத்தை கொடு. ஓ போடு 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 ஓ போடு. நெஞ்சு துடிக்குது ஜெமினி ஜெமினி, நெத்தி கொதிக்குது ஜெமினி ஜெமினி, நெஞ்சில் காது வச்சு கவனி கவனி ஜெமினி ஜெமினி கவனி கவனி. ஜெமினி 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 கவனி கவனி கவனி. நீ தொடாத பூ தேன் தொடாத தேனியா, ஆண் தொடாத பெண்மையா, அள்ளி தினையா. லட்சம் பெண்ணில் உள்ளது எம் மச்சம் தன்னில் உள்ளது, எவ்விடத்தில் உள்ளதோ எண்ணி சொல்லையா. தாகமென்று வந்து புட்டா தண்ணி எல்லாம் பேதமில்ல, மோகமென்று வந்து புட்டா முகவரிய தேவையில்லை. தொட்டாச்சே தொட்டாச்சே தொடாத வாக தொட்டாச்சே, ஹிட்டாச்சே ஹிட்டாச்சே நீ தொட்டதெல்லாம் ஹிட்டாச்சே. அல்ல மணல் வேலையில நல்ல இடம் கண்டுவிடு, எந்த இடம் சுத்தி அதிகம் அந்த இடம் கொள்ளையிடு. ஓ போடே ஓ போடே ஓ போடே ஓ போடே. நெஞ்சு துடிக்குது ஜெமினி ஜெமினி, நெத்தி கொதிக்குது ஜெமினி ஜெமினி, நெஞ்சில் காது வச்சு கவனி கவனி ஜெமினி ஜெமினி கவனி கவனி. ஜெமினி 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 கவனி கவனி கவனி. செல்லரிக்கும் தேகத்தில் புல்லரிக்கும் ஆசைகள் உள்ளிருக்கும் வரையில உலகம் வந்தது. காத்தடைத்த பையடா கட்டில் இன்ப பொய்யடா, அண்மை தேர்ந்து போனவன் அன்று சொன்னது. பசியெடுக்கும் காலம் மட்டும் வயசுக்குள்ள சிக்கல் இல்ல, கலவையுள்ள காலம் மட்டும் உடம்புக்குள்ள சிக்கல் இல்ல. என்னாச்சு என்னாச்சு இழுத்த இழுப்பு என்னாச்சு, ஒன்னாச்சு ஒன்னாச்சு உதடு நாலு ஒன்னாச்சு. உச்சதல காயுதடா இச்சு மழை இட்டு விடு, உணர்ச்சிகளின் உச்சியில உங்கடிய நட்டு விடு. ஓ போடே ஓ போடே ஓ போடே ஓ போடே. நெஞ்சு துடிக்கிற ஜெமினி ஜெமினி, நெத்தி கொதிக்கிற ஜெமினி ஜெமினி, நெஞ்சில் காது வச்சு கவனி கவனி ஜெமினி ஜெமினி கவனி கவனி. மண்டை வெடிக்குது ஜெமினி ஜெமினி, மனம் துடிக்குது ஜெமினி ஜெமினி, மச்சம் அரிக்குது ஜெமினி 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 கவனி கவனி ஜெமினி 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 கவனி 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 கவனி. காதலிக்க நான் இருக்கேன் கவலையெல்லாம் விட்டு புட்டு, பொக்களுக்கு சுணுக்கெடுக்கும் வித்தையெல்லாம் கத்துக்கிட்டு. ஓ போடே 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 ஓ போடே.
ஏசிலுக்கு சட்டை சிங்காரி, சவத்த புள்ளே ஒய்யாரி, இழுப்ப மர பூவ போல இனிக்கிறியே கைகாரி. ஏ மயக்கிறியே மைப்பூசி, மடக்கிறியே கைவீசி, மலுக்கிறியே கிட்ட வந்தா மாமங்கிட்ட போய் பேசி. ஊடலுக்கு பேரு காதலா, இல்ல காதலுக்கு பேரு ஊடலா? ஊடலுக்கு பேரு காதலா, இல்ல காதலுக்கு பேரு ஊடலா?
ஏ பாவாட தாவணி பட்டு துணி யாரணி பூமாலை போடு நீ பிறந்துடுச்சி யாவணி. தெங்காத்தங்கர ஊரணி ஆடி வரும் தேரு நீ பார்த்து புட்டா தூக்கம் இல்ல பண்ணிக்கலாம் கூட்டணி. ஒட்டிக்கவா ஒன்ன தொட்டுத்தான் இல்ல கட்டிக்கவா காவி கட்டுத்தான். ஒட்டிக்கவா ஒன்ன தொட்டுத்தான் இல்ல கட்டிக்கவா காவி கட்டுத்தான். ஏ பச்சை மாங்கா புளிக்கல பாவக்காயும் கசக்கல பச்சை கிளி நீ கொடுத்தா பட்ட மிளகா உரைக்கல. ஏ உச்சி வெயில் கொதிக்கல உன்னை கண்டா பசிக்கல மாமன் பொண்ணே நீ கொடுத்த அம்மா புயரும் ஒருல. பம்புலதான் தாலி கட்டவா இல்ல கொம்புலதான் தொங்கி காட்டவா. பம்புலதான் தாலி கட்டவா இல்ல கொம்புலதான் தொங்கி காட்டவா. அன்னித்திரையும் பிடிக்கல வெத்திலையும் சவக்கல சத்தியமா சொல்லு ரெண்டு கையும் காலும் ஓடல. கிழக்க போற நினப்புல வடக்க போய் வெறுப்புல கிறுக்கு போல அலைகிறண்டி கிறுகிறுப்பு அடங்கல. முத்தி போனா பிச்சுக்கு வேண்டி என்ன பத்திரமா தச்சிக்கையண்டி. முத்தி போனா பிச்சுக்கு வேண்டி என்ன பத்திரமா தச்சிக்கையண்டி. ஆ காட்டு புறாமே இது கருங்குயிலும் கூவுது கூட்டத்தோட சோடி போட்டு குறுகுறுன்னு வாடுது. ஆ தோட்டமெல்லாம் காயுது திறந்து விட்டா வாயுது போட்டதெல்லாம் பழுதில்லாம பொன்னா மண்ணு விளையுது. ஏத்துக்கிட்டா கட்டி மேளந்தான் என்ன ஏச்சு புட்டா ஏடா கூடந்தான். ஏத்துக்கிட்டா கட்டி மேளந்தான் என்ன ஏச்சு புட்டா ஏடா கூடந்தான். ஆ என்ன பார்க்க துடிக்கிற எதுக்கு சும்மா நடிக்கிற ஏகப்பட்ட ஆசையோட எதுக்க வந்தா அடிக்கிற. அண்ணனட புடிக்கிற ஆள கண்டா நொடிக்கிற தென்னப்பால விரிஞ்சது போல் சிரிப்புல தான் அடிக்கிற. காணாவிட்டா மூச்சு வாங்குற என்ன கண்டு புட்டா சீச்சி போங்குற. காணாவிட்டா மூச்சு வாங்குற என்ன கண்டு புட்டா சீச்சி போங்குற.
கண்ணால நூறு வல போடுகிற பொம்பள உள்ளூர ஊருதடி தேன் போல.
கண்ணால நூறு வல போடுகிற பொம்பள உள்ளூர ஊருதடி தேன் போல. போட்டா நெல்லு போட்டா முத்து நெல்லு ஆக்கும் சித்தனவன் வாழும் எங்க ஊரு. ஒத்துமையா கூடி பக்தியுடன் ஆடி தந்தனத்தம் சொல்லி சொல்லி பாடு.
இந்த பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா.
இந்த பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா.
இந்த பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா. இந்த பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா. எங்க வாழ்வும் எங்க நலமும் என்றும் உன்மடியில்.
பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா.
இந்த பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா.
மண்ணாக நினைச்சு சும்மா இருந்தா உன் வாழ்வு எப்போதும் தேராது. பொன்னாக நினைச்சு எப்போதும் உழைச்சா ஆனந்தம் என்னாலும் மாறாது.
நீரோட்டம் இருந்தா ஏரோட்டம் நடக்கும், ஏரோட்டம் இருந்தா தேரோடும். பசிவாட்டம் போக பயிர் வாழ வேணும், அப்போதுதானே ஊர் வாழும்.
உலகம்
இந்த ஏர்முனையை நம்பியே இந்த தாய்மொழியை நம்பியே
நாங்கள்
காலமெல்லாம் ராவு பகல் பாடுபட்டு வேலை செய்வோம்.
பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா.
இந்த பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா.
எங்க வாழ்வும் எங்க நலமும் என்றும் உன்மடியில்.
பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா.
இந்த பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா.
பள்ளிக்கு போய் படிச்சதனாலே விவசாயம் பார்த்திட தயங்காதே. படிச்சதனாலே சோறு வந்து தானா உன் வீட்டு கதவையும் திறக்காதே.
ஆயிரம் வேலை இங்கேயே இருக்கு, ஆபீஸை தேடி அலையாதே. பூமி இதில் உழைச்சா பொன்னாக கிடைக்கும், மண் மீது இறங்க தயங்காதே.
உடம்பில் இங்கே வேர்வை வர வேலை செஞ்சா உலகம் உன் காலடியில் வந்து விழும்.
காலமெல்லாம் ராவு பகல்
பாடுபட்டு வேலை செய்வோம். பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா. இந்த பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா.
எங்க வாழ்வும் எங்க நலமும் என்றும் உன் மடியில்.
பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா.
இந்த பூமியே எங்க சாமியம்மா செய்யும் வேலையே எங்க பூஜையம்மா.
C C C C C C.
நிறைவாக ஒரு பாட்டு இருக்கிறது. எங்கள் நிகழ்ச்சிக்கு சிறப்பாக சிங்கப்பூரிலிருந்து சிறப்பு செய்த மைத்துனர் இளங்கோ மற்றும் ஒவ்வொரு சிங்கப்பூரில் இருக்கிற தொண்டர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தக்கூடிய இளந்தமிழன் இளைஞர் நற்பணி மன்றத்தை சேர்ந்த அத்தனை உறுப்பினர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு சிறப்பாக வருடா வருடம் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த சிங்கப்பூர் மைத்துனர் இளங்கோ மற்றும் அங்கே இருக்கிற ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் அன்பால் தொண்டர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு கடைசி பாடலாக பட்டுக்கோட்டை அம்மாளு, நிறைவு பாடலாக தற்பொழுது பட்டுக்கோட்டை அம்மாளு.
பட்டுக்கோட்டை அம்மாடு பார்த்து புட்டான் அம்மாடு, கண்ணால சிரிச்சான் தன்னால அணைச்சான் பின்னால கால வாரிட்டான். பட்டுக்கோட்டை அம்மாடு உள்ளுக்குள்ள என்னாடு, பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா. பட்டுக்கோட்டை அம்மாடு பார்த்து புட்டான் அம்மாடு, கண்ணால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னால கால வாரிட்டான். பட்டுக்கோட்டை அம்மாடு அவளுக்குள்ள என்னாடு, பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா. கேடிப்பய நாடகம் போட்டான் சோடி கேடி சம்மதம் கேட்டான். கேடிப்பய நாடகம் போட்டான் சோடி கேடி சம்மதம் கேட்டான். அம்மாடு வந்தாளே நம்பி அந்த ஆளு விட்டானே கம்பி. ஆம்பிளக்கு காது குத்த பார்த்தா, ஆம்பிளக்கு காது குத்த பார்த்தா, நாடறிஞ்ச போக்கிரிதான் நான் அறிஞ்ச அம்மாளு. ஒட்டிக்கிட்ட வெட்டிக்கிட்ட உனக்கென்ன சும்மாளு. பட்டுக்கோட்டை அம்மாளு பார்த்து விட்டான் கண்ணால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னால காலம் வாரிட்டான். நானும் பட்டுக்கோட்டை அம்மாடு, ஆத்து புட்டான அம்மாடு. கண்ணால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னால கால வாரிட்டான். பட்டுக்கோட்டை அம்மாடு, உள்ளுக்குள்ள என்னாடு கொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா. தின்ன தின்னா தின்னா.
C.
இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இளந்தமிழன் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் சிங்கைவார் இளைஞர்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நாளை இரவு சரியாக 9 மணி அளவில் கவியாலயா வழங்கும் சென்னை ரூபிணி, திருப்பதி, மதுரை திவ்யா இணைந்து வழங்கும் மாபெரும் ஜாலி பாய்ஸ் என்னும் இன்னிசை கச்சேரி நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கச்சேரியை உங்களுக்கு வாரி வாரி வழங்குபவர்கள் ஸ்ரீ காமாட்சி அம்மன் குரூப்ஸ் என்பதை, காமாட்சி அம்பாள் குரூப்ஸ் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு.